Mithuna rasi அன்பர்களே, இனிய ஜோதிடம் சேனலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இந்த காணொளியில் Mithuna rasi அன்பர்களுக்கான September மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நாம் தெளிவாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து September மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லப்படக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் நான்காம் இடத்துல வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், நான்காம் இடம் என்பது வீடு, மனை, வாகனம் போன்றவைகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருப்பதினால் இந்த மூன்று நான்காம் இடத்தினால உங்களுடைய முயற்சிகள் நல்ல விதத்தில் உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட்னஸை ஏற்படுத்தி தரும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு உங்களை ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் பதினோராம் தேதி அன்று புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானுடன் சேர்ந்து நான்கு நாட்கள், அதாவது பதினாலாம் தேதி செவ்வாய் பகவான் அவர் வந்து உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்துடுறாரு. ஸோ புதன் பகவானும் உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் செவ்வாய் பகவான் ஆறு கூடையவர் வந்து அந்த ஃபோர் டேஸ் மட்டும் இரு இரு கூட்டு கிரகங்கள் சஞ்சாரம் இருப்பதினால், அதாவது ஆறு கூடையவனோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். அது அந்த டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதினால் அந்த ஃபோர் டேஸ் மட்டும் கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய ஹெல்த் ரிலேட்டட் ஆஸ்பெக்டில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் அவர் அவர் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் அதிபதியாக இருப்பதினால் உங்களுடைய ராசிபதி அதிபதி உடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்வதனால் சில லாபங்கள், செய்தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மேலும் தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் மற்றும் வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே அனுகூலமான ஒரு காலகட்டமாகவும், ப்ரொமோஷனை எதிர்பார்த்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அதற்கான ஒப்புதல்கள், அதற்கான ஒரு சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் தெரிவதற்கான ஒரு வாய்ப்புகளாக நிச்சயமாக அமையும். ஸோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சைன் கிடைக்கும் ப்ரொமோஷன்ஸ் ரிலேட்டடாக. மேலும் உங்களுடைய ராசி அதிபதி நான்காம் இடத்தில் இருப்பதினால், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துல அவர் வந்து தனித்து சஞ்சாரம் செய்வார். அந்த தருணத்தில் உங்களுடைய சுக மேன்மைகள் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே போன்று உங்களுடைய அதாவது ஒரு லைட்டராக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாமே உங்களை ஒரு கம்ஃபர்ட் இடத்துல வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொண்டு வரும். அதே போன்று நீங்கள் வந்து ரொம்ப தூரம் தள்ளி வேலை செய்கிறீங்க அப்படின்னா, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வேலை செய்கிறீர்கள் என்று சொன்னால், அதிலிருந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அதற்கு பக்கமாகவே உங்களுடைய வே தொழில் செய்யக்கூடிய இடத்திற்கு நியர்பையாகவே நீங்கள் போய் அங்கிருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ உங்களுடைய ட்ராவல் வந்து அல்டிமேட்டாக கம்மியாகும். அந்த அலைச்சல் வந்து நிச்சயமாக கம்மியாக இருக்கான வாய்ப்பு. மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நல்ல ட்ர சிறுதூர பயிர் பிரயாணத்தை செய்ய செய்திருப்பீர்கள்.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அந்த ட்ராவல்ஸ் எல்லாமே கம்மியாகும். கம்மியாயிட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு டயர்டு இல்லாமல் ஒரு லைட்டான ரெஸ்ட் ரெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு மன அமைதியான ஒரு நிலை அடையக்கூடிய, அதாவது மெடிடேட்டட் மைண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து ஒரு அமைதியான லேகுவான ஒரு ஒரு சென்சேஷனை உணர்வீர்கள் இந்த தருணத்தில். இந்த ஓவராலாக இந்த Mithunam rasi என்பர்களை நாம் பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில். அதே போன்று உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டு மற்றும் ஐந்து கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். அவர் இந்த பதினைந்தாம் தேதிக்கு பிறகு, September பதினைந்திற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல வரப்போகிறார். ஸோ அந்த தருணத்தில் பார்த்திங்கன்னா இப்பொழுது இரண்டாம் இடத்துல இருக்கும்போது தன வரு வருமானம், அதே போன்ற செலவுகளும் ஈக்குவலண்ட்டாக இருந்திருக்கும். அவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல வரும் பொழுது உங்களுடைய நீங்கள் நினைத்த ஒரு டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். எஸ்பெஷலி சேல்ஸ் ரிலேட்டட் ஃபீல்டில் இருக்கிற அன்பர்களுக்கு உங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய சேல்ஸ் டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒரு உந்து சக்தி, சில நாட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அதே போன்று மென்பொருள் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்ததை வாங்கி மகிழ்வீர்கள். அதே போன்று என்னவென்றால் ஐந்து மற்றும் பன்னிரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் சம்ப சம்பந்தப்படுவதனால் நீங்கள் நினைத்த விஷயத்தை வாங்கி மகிழ்வீர்கள். அது வந்து ஒரு வாகனமாக இருக்கலாம், அது எந்த ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். அது நினைத்து நினைத்த பொருளை உங்களுக்கு வீட்டிற்கு தேவையான ஒரு பொருளை நீங்கள் வந்து வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் நிச்சயமாக விளங்கும். அதே போன்று உங்களுடைய ராசி ராசியிலேயே குரு பகவான் இருப்பதினால் சற்று கொஞ்சம் வந்து உங்களுடைய உடல் நலத்தில் எஸ்பெஷலி வந்து ஒரு உங்களுடைய லிப்பிட் ப்ரொஃபைல், கொழுப்பு சார்ந்த விஷயங்கள், துரித உணவுகளை தவிர்க்கிறது. இந்த குரு பகவான் இருக்கும் பொழுது உணவு கட்டுப்பாடு, பொதுவாக உணவு கட்டுப்பாடை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது அதன் ரீதியாக வரக்கூடிய உடல் உபாதைகள் தான் வரும். ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டால் போதும், அதை நீங்கள் அவாய்டு செய்தாலே போதும். ஏன்னா முக்கியமாக குரு பகவான் ராசியில் இருப்பதில் வந்து என்னென்னா உடல் எடை கூடுவது மெயினாக ஒரு விஷயம் என்னென்னா உடல் எடை கூடுவது. ஸோ நீங்கள் வந்து உணவு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள், இந்த காய்கறிகள் மற்றும் palangal மற்றும் சத்தான உணவுகளை மற்றும் மாவுச்சத்து பொருட்களை தவிர்த்துட்டு ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கங்க. அதிக அளவில் நீர் பருகிறது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுதே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் எல்லாமே கம்மியாகும். அதே போன்று இந்த கொழுப்புக்களை சேர்க்காமல் கொழுப்பு கட்டிகள் முடிஞ்சால் ரொம்ப வயசு வயதான அன்பர்கள் Mithunam ராசியில் ஒரு ஐம்பது ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கிறவங்க வந்து ஒரு உடல் பரிசோதனை, எஸ்பெஷலாக வந்து லிப்பிட் ப்ரொஃபைல். ஸோ நீங்கள் பரிசோதனை மையத்தில் போயிட்டு நீங்களே லிப்பிட் ப்ரொஃபைல் சொன்னீங்கன்னா லிப்பிட் ப்ரொஃபைல் பண்ணி தருவாங்க. ஸோ அதை செஞ்சுட்டு சரி பார்த்து கொள்ளுங்கள். ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதே போன்று ஏழாம் இடத்திற்கு அவருடைய பார்வை கிடைப்பதினால் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிற வந்து ஒரு அருமையான ஒரு வாய்ப்பாக அமையும். Mithunam rasi அன்பர்கள், திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமண காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதே போன்று ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பல நல்ல மேன்மைகளை உங்களுக்கு நிச்சயமாக அள்ளித்தரப்போகிறார். உங்களுடைய தந்தை ரீதியாக, அதாவது உங்களுடைய தந்தை ரீதியாக இருக்கக்கூடிய சொத்துக்களாகட்டும், இல்லை தந்தை ரீதியான ஒரு அனுகூல பலனாகட்டும், இல்லை பூர்வீக சொத்தாகட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அந்த இந்த தருணத்தில் அதற்கான ஒரு அட்லீஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் the ஒரு அப்ரூவல்ஸ், ஒரு ஒப்புதல்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தகப்பனார் ஸ்தானத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று பத்தாம் இடத்தில் சனி பகவான் வக்கரம் பெற்று சஞ்சரிப்பதினால் நிறைய மிதுனராசி அன்பர்கள் தொழில் தொடங்கலாம் என்று யோசித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும். ஸோ நீங்கள் தொழில் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே பண்ணணும் அப்படின்னா இந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகும் பொழுது நீங்கள் அதை வந்து நான் பத்தாம் இடத்துல வந்து வக்கரம் பெற்று அவர் சந்த சஞ்சாரம் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த பாவம் பார்த்திங்கன்னா உங்களோட ராசிக்கு பாதகாதிபதியினுடைய குரு பகவானுடைய ஒரு இரண்டாவது வீடாகிய பத்தாம் இடம் அவர் உங்களை ராசிக்குள்ளே இருப்பதனால சில விஷயங்களில் வந்து அது ஒரு டாக்குமெண்ட் ரிலேட்டட் விஷயங்களில் உங்களை வந்து ஒரு நெருக்கடியான நிலைக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது சில அன்பர்களுக்கு. சரிங்களா? ஸோ அதனால் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜா ஜாதகத்தில் தசா புத்திகளின் அடிப்படையில் நீங்கள் அந்த முடிவு எடுத்துக்கலாம். ப்ரொவைடட் நீங்கள் வந்து ஒரு ஹாரோஸ்கோப் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரையோ ஆஸ்ட்ராலஜரையோ ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு தடவை மீட் பண்ணி அதை வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிவிட்டு then you can start. ஏன்னா நிறையா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு சின்ன அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணி அது கரெக்டாக இருக்குதா என்பதை பார்த்துக்கொள்வது மிகவும் சாலச்சிறந்தது. ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து you can go ahead with the business. பிஸ்னஸ்ஸுங்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அதற்கான ஒரு அடித்தளங்கள், அந்த அதற்கான ஒரு ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாம். சரிங்களா? அந்த ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாம். அதற்கப்புறம் தான், அதாவது வந்து இந்த நவம்பர் மாதத்திற்கு பிறகு நீங்கள் சாலிடாகவே நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் வெஞ்சருக்காக நீங்கள் இறங்கலாம், பார்ட்னர்ஷிப் பண்ணலாம், எல்லாமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் மற்றும் சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். ஸோ அரசு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து தடைகள் இருப்பின் அந்த இடத்துல வந்து நீங்களே எதிர்பாராத வகையில் அந்த தடைகள் ஆகலும். நீங்களே அப்ரூவல் கிடைக்குமா என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலையிலே, அதாவது எதிர்பார்த்த ஒரு விஷயம் எதிர்பாராத வகையில் உங்களை நட நடந்து உங்களை ஆச்சரியமும் வியப்பும் ஊட்டும் வகையில் அமையும். ஸோ இது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கேது பகவான் மற்றும் சூரிய பகவான் ஆட்சி பெற்ற நிலை மற்றும் கேது பகவானுடைய மூன்றாம் இட சஞ்சாரம் ஒரு அற்புதமான அமைப்பாகும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ஒரு நிலையை நிச்சயமாக நினை நினை நினைத்த விஷயத்தை அடைய முடியும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த மிருகசீரஷ நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுக்கு வந்து நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடைபெறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்ற லாபங்கள் எல்லாமே வரும் ஒரு வாய்ப்பு அமையும். அதே போன்று திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தந்தை சார்ந்த விஷயங்கள், நிறைய தகப்பனார் சார்ந்த விஷயங்கள், பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஃபாரின் ட்ராவல் இதெல்லாமே வந்து பலிதமாக இருக்கான வாய்ப்பு இருக்குது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு உடல் ரீதியாக கொஞ்சம் வந்து கவனம் எடுத்துக்கணும். சீனியர் சிட்டிசன்ஸ் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்குது இருத்தல் வேண்டும். மற்றும் திருமண சம்பந்தப்பட்ட காரியங்கள் பாசிட்டிவான நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மேலும் உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் நீங்கள் பெற வேண்டும் என்றால் இந்த தருணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பெருமாளுடைய வழிபாடு செய்து வாருங்கள். ஸ்ரீ வேங்கடநாதனுடைய வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிதனை ஈட்டித்தரும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறோம். மிக்க நன்றி. வணக்கம்.